enmannenmakkal பயணத்தின் நிறைவு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாள் பல்லடம் அருகே மாதாப்பூரில் ஐநூற்று நாற்பது ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய மைதானத்தில் நடைபெற உள்ளதாகவும், தமிழ்நாடே இதுவரை காணாத வகையில் அதில் ஐந்து லட்சம் பேருக்கு இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார்.
சென்னை மாநகரத்தினுடைய முன்னாள் மேயராக இருந்து தன்னுடைய அதிரடி அரசியலுக்கு பெயர் போன அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அதே போல இரண்டு முக்கியமான மனிதர்கள் இந்த நேரத்தில் நான் உங்கள் அனைவருக்கும் கூட ஒரு சிறப்பான முறையில் அறிமுகப்படுத்த வேண்டும். ஐயா ஹெச் வி ஹண்டே அவர்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு. தமிழக அரசியல்ல இன்னைக்கு ஐயா தான் மூத்த அரசியல்வாதி, தொண்ணூத்தி ஏழு வயசு. Is the senior most politician in the state of Tamil Nadu. சுதந்திரத்திற்கு பிறகு, சுதந்திரத்திற்கு முன்பு இரண்டு முறையும் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்ல பணியாற்றிருக்கிறாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியா இருந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஐயாவுடைய கேபினெட்ல மருத்துவத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அற்புதமான மனிதர், பெரிய எழுத்தாளர். அவருடைய குறிப்பாக கம்பராமாயணம், ஆங்கிலத்தில் அவருடைய கம்பராமாயணத்தினுடைய மொழிபெயர்ப்பு இந்த முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவருக்கு பரிசளித்தோம். அதுல ஒரு காப்பி வந்து அயோத்தியாவில் இருக்கக்கூடிய அந்த லைப்ரரிக்கும் ஐயாவுடைய புத்தகம் சென்றிருக்கிறது. எழுத்தாற்றல், பேச்சாற்றல், இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வயதிலும் கூட இந்தியாவில் நடக்கக்கூடிய அரசியலை உன்னிப்பாக கவனித்து நோட்ஸ் போட்டு பேப்பர்ல எழுதி ரெண்டு பக்கம் மூணு பக்கம் எழுதி நம்ம ஆபீஸ்க்கு அனுப்புவார். இன்னைக்கு இது நடக்குது, இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்துச்சு, இதெல்லாம் நீங்க பொது மேடையில பேச வேண்டும் என்று எப்பொழுதும் இளைஞராக தொடர்ந்து அற்புதமாக பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து அவர் போட்டிருக்கக்கூடிய புக்ஸ், ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை பத்தி அற்புதமா புத்தகம் போட்டிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையை பத்தி பேசுறாங்க. அம்பேத்கர் ஐயாவுடைய புகழை எல்லா இடத்துலையும் பாடுறாங்க. நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார்கள். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவிற்கு அன்பிற்கு பாத்தியமானவர் ஐயா ஹெச் வி ஹண்டே அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகின்ற வரவேற்று, அம்மையார் லலிதா குமாரமங்கலம் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஒரு decent and dignified political person, national women's கமிஷனுடைய தலைவராக இருந்தவர், மிகப்பெரிய பாரம்பரியமான அரசியல் குடும்பத்திலே பிறந்தவர். அந்த குடும்பம் நம்முடைய நாட்டுக்கு அவ்வளவு வேலை செஞ்சிருக்கிறாங்க. அந்த குடும்பம் நம்முடைய நாட்டினுடைய எல்லா திருப்புமுனையிலும் அந்த குடும்பம், அதிலே அவர்களுடைய குடும்பம் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து ஐயா ரங்கராஜன் குமாரமங்கலம் அவர்கள் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில அற்புதமான பணி செய்து அமைச்சராக இருந்தாங்க. இன்னைக்கு அந்த பக்கம் போனா கூட மக்கள் ரங்கராஜன் குமாரமங்கலம் ஐயாவை பத்தி பேசிதான் ஒரு பேச்சை ஆரம்பிப்பாங்க. லலிதா குமாரமங்கலம் அவர்கள் என்சிடபிள்யூல இருந்து ஓய்வு பெற்ற பிறகு சென்னையிலே இருந்து கொண்டு நம்முடைய கட்சிக்கு முழுமையா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பொது மேடையிலே பார்க்கவில்லை என்றாலும் கூட நம்ம கட்சிக்கு பின்னாடி இருந்து அவர்கள் செய்யக்கூடிய வேலை என்பது மிகப்பெரியது, அளப்பரியது. அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருகின்ற வரவேற்று, கடைசியாக இரண்டு முக்கியமானவர்களை நான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். இரண்டு முக்கியமான மனிதர்கள், காத்து எப்படி வீசினாலும் சூரியன் எப்படி உதித்தாலும் எப்படி மறைந்தாலும் தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவாக தமிழகத்தில் நிற்கக்கூடிய தலைவர்கள், அதுவும் பொது மேடையில உறக்கமாக பேசி நிற்கக்கூடிய தலைவர்கள் மேடையில இரண்டு தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார். அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் புதிய நீதி கட்சியினுடைய தலைவர், அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்கள் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். பேசும்போது நீங்க கேட்டீங்க, அவருடைய உணர்ச்சியை கேட்டோம். இருவரும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.